எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி, இந்த நூலை வெளியிடும் வாய்ப்பை தந்தீர்கள். பெற்றவர் நம்முடைய அன்பு சகோதரர் புதிய பார்வை ஆசிரியர் மா நடராசன். நான் நன்றி உணர்வு உள்ளவன். தமிழர்களின் சுவடே இல்லாமல் போகட்டும் என்று இந்திய அரசு அளித்ததே. ஆனால் எந்த சோழ மண்டலத்தினுடைய புலிக்கொடியை எங்கள் இயக்கத்தின் கொடியாகும் என்று தலைவர் அறிவித்தாரோ, கரிகாலன் ஏந்திய கொடி, பராந்தகன் ஏந்திய கொடி, அருள்மொழி செல்வன் ஏந்திய கொடி, வேங்கையின் மைந்தன் ஏந்திய கொடி, அந்த கொடி தஞ்சை தரணியில் தானே பறந்தது. அந்த தஞ்சையிலேயே முள்ளிவாய்க்கால் முற்றம் அமைப்போம் என்று காலத்தால் அழியாத ஒரு நினைவு சின்னம், நினைவு சின்னத்துக்காக அல்ல, கடந்த கால வரலாற்றை தமிழர்கள் முறையாக எழுதி வைக்கவில்லை. ஏடுகள் பல செல்லரித்து போய்விட்டன. உவேசா இல்லையே, சிலப்பதிகாரமே இல்லை. ஆனால் காலத்தால் அழியாத சாட்சியமாக முள்ளிவாய்க்கால் முற்றத்தை அமைத்தத அண்ணன் நெடுமாறன் அவர்களுக்கு தோள் கொடுத்து அந்த முற்றம் அமைவதற்கு இடமும் அமைத்து இத்தனையும் செய்து கொடுத்ததற்கு இந்த tamil குலம் நடராசனுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறது. ஏடுகளின் பிரதிநிதிகள் பிரதிநிதிகள் ஊடகங்களின் பிரதிநிதிகள் இங்கே வந்திருப்பார்கள். நான் பாராட்டுவதற்கு ஆயிரம் அர்த்தங்களை கற்பித்து நாளை எழுதுவார்கள். I don't care. நான் ரோஜாவை ரோஜா என்று அழைப்பேன், முள்ளை முள் என்று அழைப்பேன். I call a spade spade. இது மோடிக்கிட்டே சொன்ன நான். டிமானிட்டைசேஷனை ஆதரிக்கிற நான் தான் கொலகார பாவி அழைச்சப்ப உங்களை எழுத்து கொறுப்பு கொடி பிடிச்சேன். அதை போல எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கென்று பல்லாயிரக்கணக்கான மாணவர்களோடு தில்லை நடராசன் இருக்கக்கூடிய சிதம்பரத்து வீதியிலே அணிவகுத்து வந்த போது தொண்டை குழியிலே பாய்ந்த குண்டு சிவகங்கை தந்த வேங்கை ராஜேந்திரனை சாய்த்ததே. அந்த சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் மாணவர் இயக்கத்தின் தலைவனாக இருந்து இந்திய எதிர்ப்பு போர்க்களத்திலே நின்ற அந்த நடராசன் என் மனதிலே நிற்கிறார். குற்றாலத்தில் சேது மாளிகையில் எனக்கு திருமணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஜூன் பதினாலு. அது நல்ல நாளும் கிடையாது.
முதலமைச்சர் கலைஞரிடம் கேட்டேன், உங்கள் தலைமையில் திருமணம் நடக்க வேண்டும் என்று. பதினாலாம் தேதி என்றால் நான் வருகிறேன் என்றார். நான் பதினாலாம் தேதியை அவர் கொடுத்த தேதியை ஒப்புக்கொண்டேன். என் துணைவியார், என் குடும்பம் கொஞ்சம் வைதீக குடும்பம், காங்கிரஸ் குடும்பம். என் தந்தையார் என் விருப்பத்தை ஒன்றும் மறுக்க மாட்டார். இருந்தாலும் பக்கத்து ஊர் பொன்னையா பிள்ளை என்கிற ஜோசியரை வர சொன்னார், குடும்ப ஜோசியர். நான் ஜோசியரை தனியாக அறைக்குள் அழைத்து போனேன். இந்த ஜூன் பதினாலு அது எவ்வளவு மோசமான நாளாக இருந்தாலும் அன்றைக்குத்தான் என் கல்யாணம். அப்பா கிட்ட இந்த நாளில் கல்யாணம் நடத்தலான்னு சொல்லிருங்கன்ட்டேன். எனக்கு ரொம்ப வேண்டிய ஒரு பொன்னையா பிள்ளை. அவர் முகூர்த்த நாள் இல்லை, ஆனாலும் அதில் செய்து கிடலான்ட்டார் எங்கள் அப்பா கிட்ட. ஏற்பாடெல்லாம் ஆயிடுச்சு, பத்திரிகை அடிச்சிட்டேன். ஒரு வாரத்துக்கு முன்னால் அண்ணாச்சி ரத்னவேல் பாண்டிய மாவட்ட செயலாளர், என்னை அரசியலில் வளர்த்து ஆளாக்கியவர் அந்த ஜில்லாவில். கலைஞர் கண்ணில் மாலை போடும்போது ஒரு பூ விழுந்துருச்சான், அதனால் வர முடியாதுன்னு தகவல் சொல்லிட்டாருன்னு. வைதீக குடும்பங்களுக்கு மத்தியிலே நான் வந்து சுயமரியாதை கல்யாணம், அதுவும் குற்றாலம் சேது மாளிகையில் வச்சுருக்கேன். நான் வந்து குருவிகுளம் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர், மாவட்ட மாணவர் திமுக செயலாளர். முதலமைச்சர் வர்றாருன்னு பத்திரிகை எல்லாரும் கொடுத்து வரலன்னா ரொம்ப அவமானமாக போகுமேன்னு நினச்சி, அவர் வரலன்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. நான் வந்து கேட்டேன், என் டாக்டர் சொல்லியிருக்காரு கண்ணில் பூ விழுந்துருச்சு, நான் வர முடியாது, பின்னாடி ஒரு நாள் வீட்டுக்கு வரேன்ட்டார். நான் திரும்பி போனேன் அமீதி பிரஸுக்கு. இங்கே உட்கார்ந்திருக்கிற சண்முக சுந்தரம் டாக்டர் நாவலருக்கு நெருங்கிய உறவினர். இதே பிஆர்ஓ துறையிலே அவர் துணை இயக்குநராக இருந்தவர். என்னுடைய வார்ப்பு மாணவர் இயக்கத்தில் இந்து கல்லூரியில். என் கடிதத்தை தலைவர் பிரபாகரனை சந்திக்கப் போவதற்கு முன்பு நான் கடிதத்தை கொடுத்தேனே, குளத்தூர் ஜமீன்தார் குட்டி என்கிற சண்முக சிதம்பரம், அவர் இந்து கல்லூரி மாணவர் தலைவர், இவர் மாணவர் திமுக தலைவர். இவரும் நாவலருக்கு வேண்டிய பக்கீரப்பாவை அழைத்து கொண்டு சாயங்காலம் டிரைவர் ஆழ்வார் ஓட்ட ஒரு மஞ்சள் பெயிண்ட் அடித்த டாக்ஸியில் நாங்கள் சென்னைக்கு காலையில் வந்தோம். குளிச்சுட்டு கிரீன்வேஸ் ரோடில் நாவலர் வீட்டுக்கு போனோம். அவர் நாவலருக்கு ஆதரவாளர் பக்கீரப்பா, இவர் நாவலருக்கு சொந்தக்காரர். ரெண்டு பேரையும் முன்ன விட்டுட்டு நான் போனேன். ஒன்றும் இல்லை, கல்யாணத்துக்கு தேதி வச்சு முதலமைச்சர் தேதியெல்லாம் கொடுத்துட்டாரு, தம்பிக்கு இப்போ வர முடியாதுங்கிறார் அவர், நீங்கள் வந்து நடத்தி கொடுத்துட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே, அண்ணே நீங்கள் தான் வரணும்னே. ஏன்யா உனக்கு இப்போ தான் என்னை கண்ணு தெரியுதா? யார் யா கூப்பிட்ட நீ? அவரை தானே கூப்பிட்ட, அவரை வந்து நடத்த சொல்லு. ரொம்ப கண்கலங்க நின்னேன். அப்புறம் இவங்க சொல்லி சார் நான் வாரேன் ஏன்னு வந்து என் கல்யாணத்தை நடத்தி வச்சார் நாவலர். மூணு நாள் குற்றாலத்தில் என் கல்யாணத்தை நடத்துறதுக்கு உதவியாக இருந்தவர் தான் நடராசங்கிறது பல பேருக்கு தெரியாது.
நான் பழசையும் மறக்க மாட்டேன், நட்பையும் மறக்க மாட்டேன். நான் நான் எனக்கு என் மனசுல எந்த எந்த ஆசைகளும் கிடையாது, எந்த கனவுகளும் கிடையாது. ஒரே கனவு தமிழீழம் என்கிற கனவை தவிர எனக்கு எதுவுமே கிடையாது. அதை அமைத்து கொடுத்தவர்கள், அந்த முற்றத்தை அமைத்து கொடுத்தவர்கள், அஜந்தா எல்லோராவை விட சிறப்பானது முள்ளிவாய்க்கால் முற்றம். காரணம், ஒரு தியாக வரலாற்றின் அடையாள சின்னம், வீரம் செறிந்த போர்க்களத்தினுடைய நினைவு சின்னம். எதிர்கால தமிழ் ஈழ தமிழகம் அமைவதற்கு உலக நாடுகளிலிருந்து வரக்கூடிய தமிழர்களுக்கு உணர்ச்சியூட்டுகிற இடம். அங்கே கல்லறைகளை இடித்து விட்டான். மாவீரர் துயிலகங்களை இடித்து நொறுக்கி தகர்த்து மண்ணோடு மண்ணாக்கி விட்டான். பகைவனே, எங்களை புதைத்தாய், எங்கள் மண்ணை எங்கே புதைப்பாய் என்று கேட்டார் காசியானந்தன். நீ இடிச்சிட்ட துயிலகத்தை, இடித்தாலும் அந்த மண்ணில் தானே கிடக்கிறது, அந்த மண்ணை எங்க கொண்டு போவ நீ? அந்த மண் பேசும், அந்த மண்ணில் உதிர்ந்திருக்கக்கூடிய உதிர துளிகள் பேசும் தமிழீழம் வேண்டும் என்று.